ஹாய், இன்னைக்கு வந்து கருவாடு ஃப்ரை பண்ணலான்னு ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, துண்டு கருவாடெல்லாம் எடுத்து கட் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு எண்ணெய் விடக்கூடாது, வெறுமனே அடுப்பில் போட்டு ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் அந்த உப்பு தண்ணியெல்லாம் வற்றி அதுக்கப்புறமா தான் நம்ம எண்ணெய் விடணும். அப்போ தான் நல்லா ஃப்ரை ஆகும். விட்டு ஸ்டவ்வை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கிடையில நம்ம காக்கையார் வந்து நிற்காரு, என்ன பண்ணாங்கன்னு பார்த்துக்கிட்டு மிக்சர் எடுத்துட்டு ஓடியே போயிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆயில் விட்டுக்கிடலாம். கொஞ்சமாக விடுங்க, ஃப்ரை ஆகிற அளவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கருவாடு வந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பச்சை மிளகா போடுங்க. இது வந்து எனக்கு எங்கள் அப்பா சொல்லி கொடுத்தது. எங்கள் அப்பா கருவாடு ஃப்ரை செம்மையாக பண்ணுவார், டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து பச்சை மிளகா போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் தேங்காய் திருவி வச்சுக்கிடுங்க. தேங்காய் திருவி வச்சதை எடுத்து போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். அது தேங்காய் கொஞ்சம் நல்லா ப்ரௌனிஷாக ஆகணும், அந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணணும். இந்த ஸ்டேஜில் வேணால் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிடலாம் நம்மளுக்கு பத்தலைன்னா. இப்போ கொஞ்சம் சில நேரம் சில கருவாடில் வந்து உப்பு அவ்வளோவா இருக்காது. அப்போ என்ன பண்ணணும்னா, நம்மள்ட்ட உப்பு பத்தலைன்னா சில உப்பு கருவாடு இல்லாட்டி அதில் கொஞ்சம் உப்பு நம்ம போட்டுக்கிடணும். அப்போ தான் உப்பு கரெக்டாக இருக்கும், இல்லாட்டி வந்து உப்பு குறைவாக இருக்கும். இப்போ வந்து தேங்காய் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. சட்டிலையும் தேங்காய் வந்து ஒட்டாத வரும். அடுத்த லாஸ்ட்டில் வந்து வெங்காயம் போடணும். இது வெங்காயம் போட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆகணும். அவ்வளோதான், நம்ம கருவாடு ஃப்ரை ரெடி ஆகிடும். சட்டுன்னு செய்யக்கூடியதுதான், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும் நம்மளுக்கு சீக்கிரமாக குக் ஆகிடும். நான் இன்னைக்கு சரி தயிர் வச்சு தயிர் சாதத்துக்கும் இந்த கருவாட்டுக்கும் நல்லா இருக்கும். கொஞ்சம் நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா அது வெங்காயம், கருவாடு, தேங்காய் எல்லாம் சேர்ந்து நல்லா ஃப்ரை ஆகும். வெங்காயம் நல்லா கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகணும், இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கும். ஆனால் ஈஸியாக பண்ணிடலாம் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா கருவாடு ஃப்ரை ஆயிடுச்சு. அந்த போட்ட வெங்காயம், பச்சை மிளகா எல்லாமே ஃப்ரை ஆயிடுச்சு. இது பண்ணுறதும் ஈஸி, நமக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். கருவாடு பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த டிஷ்ஷு பிடிக்கும். ஏன்னா இது வந்து எந்த ஒரு ஸ்மெல்லும் இருக்காது, நம்ம கருவாடு மாதிரியே இருக்காது. சாதாரணமாக வந்து நார்மலாக பொரியல் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.